பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி நான்கு, இறை வார்த்தை இருபத்தி இரண்டு. உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உபவாச நாட்களிலே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, நாம் உபவாசம் இருந்து ஜெபித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாற்பது நாட்களும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக, நாம் மீட்பு அடைவதற்காக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறுவதற்காக ஆண்டவரை தேடி வருகின்றோம். அவரை நோக்கி நாம் மன்றாடுகின்றோம். இந்த நாளிலும் ஆண்டவர் தாமே உங்களுக்கு பலத்தை கொடுப்பாராக. உபவாச நாட்களிலே அன்பார்ந்தவர்களே, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தவறிவிடாதபடி தொடர்ந்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் ஒளிமிக்க ஒரு சுடராக உங்களுக்குள் கடந்து வருவார். அவர் உங்களுக்குள் கடந்து வந்த உடனே நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேலின் தெய்வம் உங்களோடு குடியிருந்து விடுவார். அவர் வந்த பிறகு பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசிக்கொண்டு உங்களை முழுவதுமாக அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார். எனவே இந்த நாளில் ஆண்டவராகிய கடவுள் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? மகனே, மகளே, என்னிடம் திரும்பி வருவாயா, திருந்தி வருவாயா என்று சொல்லி அவர் கேட்கின்றார். நாம் திரும்பி திருந்தி இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வர நாம் இந்த நேரத்தில் உறுதியாக இருக்கிறோமாம்? விசுவாசத்தோடு இருக்கிறோமாம்? அல்லது மனம் போன வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமாம்? பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோமா என்பதை நாமே அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இரக்கமுள்ள தெய்வம், எந்த சூழ்நிலையிலும் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம். எனவே நமக்குள் இருக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களையும் அவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நான் அடிக்கடி சொல்வது உண்டு, இருபத்தி ஐந்து வயதாக இருக்கும் பொழுது என்னை தொட்ட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த வயதிலும் யாரையும் தொடுவார். எனவே எனக்கு மனமாற்றத்தை கொடுத்து ஆண்டவர் அவருடைய பணிக்கு அழைத்த பொழுதும் பயங்கர ஒரு போராட்டத்துக்குள் இருந்தேன். உண்மையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பணியை செய்ய முடியுமாம்? நான் நற்செய்தி எப்படி அறிவிப்பேன்? அதற்கு ஒரு தகுதி உள்ளவனாம் என்கின்ற ஒரு கேள்வி எல்லாம் எனக்குள் வந்தது. அப்பொழுது அவரிடம் இருந்தும் அதிக நேரங்கள் என்னை அர்ப்பணித்து ஜெபிக்கக்கூடியவனாக என்னை மாற்றிக்கொண்டேன். அவரை தேடி வந்த பொழுதெல்லாம் அவர் என்னை அரவணைப்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, மகனே மகனே, நீ என்னை விட்டு ஒரு நாளும் விலகி வழி விலகி விடாதே. நான் உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை தேர்ந்தெடுத்து கொண்டேன். அஞ்சாதே, நான் உனக்கு வலிமை அளிப்பேன். நான் உனக்கு பலத்தை தருவேன். கலங்காதே, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தெய்வம் இந்த நாள் வரை, இந்த வருடம் வரை என்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு வாழ்க்கையில், எவ்வளவோ துன்பங்கள் உண்டு. என்னுடைய வாழ்நாளெல்லாம் ஒரு முள்ளின் மீது நடந்த ஒரு நாளை போல்தான் இருந்ததை தவிர ஒரு பஞ்சு மெத்தையில் படுத்து தூங்கிய ஒரு அனுபவம் எனக்கு கிடையாது. ஆனால் ஆண்டவர் அவருடைய கரங்களில் என்னை ஒவ்வொரு நாளும் தாங்கிக் கொள்கின்றார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும். திருந்தி திரும்பி வர வேண்டும். நாம் திருந்தாமல் நாம் திரும்பி வந்தோமே என்றால் நாம் ஆண்டவரில் நிலைத்திருக்க முடியாது. இரக்கமுள்ள தெய்வம், நம்மை நேசிக்கக்கூடிய தெய்வம் ஒவ்வொரு நாளும் இந்த பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து உங்களை உற்று கவனித்து கொண்டு இருக்கிறாரே, உங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறாரே. அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். எனவே தான் அந்த நாளில் அருமையான அந்த வார்த்தையை நமக்கு கொடுத்தார். உன்னுடைய குற்றங்களை கார் மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலும் போலும் அகற்றிவிட்டேன் என்று. கார் மேகத்தை பார்த்திருக்கின்றோம். அப்படியே மேகம் கரு நிறமாக அப்படியே கடந்து வரும். சில மணி நேரங்களுக்குள் அது மழையாக பெய்து நாம் வானத்தை உற்று நோக்கக்கூடிய வேளையிலே நாம் அதை ஒரு ஊதா கலராக பார்க்க முடிகின்றது. அதே போல்தான் நம்முடைய பாவங்களை ஒரு நொடி பொழுதில் அவர் மாற்றி விடுகின்றார். பனி படலங்களை நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களிலே நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படியே புற்களின் மேல் அந்த பனி படலங்கள் இருக்கும். அந்த பனி படலங்கள் அப்படி சூரியன் எழுந்து வரும் பொழுது அவை எல்லாம் அப்படியே அந்த இடத்தில் இல்லாமல் போய்விடும். அந்த பனி படலங்களை அப்படியே சூரியன் தன்வயப்படுத்தி கொள்ளும். பிரியமானவர்களே, அதே போல்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் சரி, நீ தாங்க முடியாத பாவத்தை செய்தாலும் சரி, நான் உனக்காக காத்திருக்கின்றேன். நீ என்னிடம் திருந்தி திரும்பி வருவாயா என் மகனே மகளே என்று சொல்லி இரு கரங்களை விரித்தவராய் அப்படியே உங்களை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். இந்த நேரத்திலே இரக்கமுள்ள நமது தந்தையை தேடி வருவோம் பிரியமானவர்களே, அவர் உங்களை கைவிட மாட்டார். பாருங்கள், லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் தந்தை இரக்கம் உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவர்களாய் இருங்கள். பாருங்கள், அவர் இரக்கமிக்க தெய்வமாய் இருக்கின்றார். எனவே தான் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாமும் மற்றவர்கள் மீது இரக்கம் காண்பிக்க வேண்டும். மற்றவருடைய தீமைகளையும் பாவங்களையும் மன்னிக்காமல் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து செயலாற்ற மாட்டார். நமக்கு இன்னும் அநேகம் தேவைகள், மாறுதல்கள் தேவை என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பார். எனவே இதுதான் அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணம். இந்த நாளிலே உங்களை மாற்றிக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வாருங்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களை தொடுவார். அவர் உங்களுடைய பாவங்களை மாற்றி எடுத்து மாற்றி உங்களுக்கு மீட்பை தருவார். ஓசையா தீர்க்கதரிசி புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் கடவுளிடம் திரும்பி வா, இரக்கத்தையும் நீதியையும் கடைபிடி, எப்பொழுதும் உன் கடவுளை நம்பி காத்திரு என்று சொல்லி, நீங்கள் ஆண்டவரை தேடி வந்த பிறகு, திரும்பி வந்த பிறகு அவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய இரக்கத்தையும் நீதியையும் கற்றுக்கொண்டு அதன்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும் பொழுது இந்த உபவாச நாட்கள் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு இருக்கும். எனவே அதற்காக உங்களுக்காக நான் மன்றாடுகின்றேன். தொடர்ந்து நீங்கள் எனக்காகவும் ஜெபியுங்கள். ஒருவர் ஒருவருக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் இன்னும் நம்மை தாங்கிக் கொள்வார், நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவார். இப்பொழுது சிறு மணித்துளிகள் அவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகி எங்களுக்கு மீட்பு தருவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஆம் அன்பார்ந்த இயேசு சுவாமி, இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நாங்கள் மனம் திறந்து உம்மை நோக்கி பேசிக்கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய பாவங்கள் கரும் சிவப்பாய் இருக்கின்றன, அவற்றை வெண் பனி போன்ற நேரத்தில் வெண்மையாய் மாற்றிடுவீராக. தகப்பனே, உங்களுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
ஏனென்றால் பாவம் செய்யக்கூடிய எந்த ஒரு மனிதரும் உம்மை கண்டுகொள்வது இல்லை, கண்டுகொள்ள முடியாது என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். நாங்களும் அதில் ஒரு நபராக இருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய குற்றப்பழிகள், எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய தீய செயல்கள் எல்லாவற்றையும் அது கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறோம் அப்பா. எங்களை தூய்மைப்படுத்தி, எங்களை பலப்படுத்தி, எங்களுடைய குற்றப்பழிகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமது இரக்கத்தினால் எங்களை நிறைவடைய செய்ய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. உமது ஆறுதலுக்காக காத்திருக்கக்கூடிய எங்களை ஒரு நாளும் நீர் கைவிட மாட்டீர். நாங்கள் உம்மிடம் திரும்பி திருந்தி வந்திருக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த காலை பொழுதில் நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.